கட்சிக்காக அந்த அஜித்தா அவங்க பாவம் தொண்டராய் இருந்து இவருக்காக குரல் எழுப்பி ஒரு பதவியை கேட்கறாங்க. உன் கூடவே பயணிச்சவங்க ஒரு அரசியல் பயணத்துக்காக வராங்க. அவங்க ஒரு பெண்மணி வேற. அந்த பெண்ணுக்கு நீ உரிமை கொடுக்காம ஆரம்பத்திலேயே இன்னும் உங்களுடைய அரசியல் பயணம் சரியா ஆரம்பிக்கல, அதற்குள்ளாகவே இவ்வளவு பிரச்சனை வருது. இது அரசியலாக மாறினா என்னென்ன பிரச்சனை வரும். அடுத்தது அந்த பெண்மணி உங்களை சந்திப்பதற்காக பனையூருக்கு வந்து உங்க கார் முன்னாடி ஓடி வந்து நிக்கிறாங்க. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, அருமையான டாக்டர் கலைஞர் அவர் இருக்கும்போது நான் அவருடைய கட்சியில, நான் சொல்ற இந்த காரியம் வந்து 90ல நடந்த காரியம். ஒரு காரியத்திற்காக நாங்க என்ன பண்றோம், அவரை சந்திக்க முடியல. அப்போ அறிவாலயத்தில் வெளியே வர்றாரு. உடனே காருக்கு முன்னே நான் ஓடினேன். உடனே காரை நிறுத்தி என்னப்பா உன் பிரச்சனைன்னு என்ன கேள்வி கேட்டார். அவர் தான் தலைவர். விளங்குதா? உன்ன மாதிரி இருக்கிறவன் தலைவர் கிடையாதுப்பா தம்பி, நீ நடிக, என்ன மக்கள் முன்னாடி நடிச்சிட்டு இருக்கிற பெண்மணி வந்து எதிர்க்க நிக்கிறான், என்னன்னு கேள, என்ன என்ன தவறு இருக்கு அதுல, என்னம்மா உன் பிரச்சனை, சரிம்மா நான் குறைய தீர்க்கிறேம்மா, நான் பேசுறேம்மா, நான் முடிவெடுக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு போயேன். அந்த பெண்மணி நீ கண்டுக்காம போனனால அது என்ன பண்ணுது, தற்கொலை முயற்சி பண்ணுது. அப்ப தற்கொலை முயற்சி பண்ற அளவுக்கு நீ என்ன பண்ற, மக்களை கொண்டு செல்ற. அப்போ உனக்கு உண்மையான மக்கள் மேல கொஞ்சம் கூட கருணையே இல்லை. அதோ ஒரு பெண்ணுக்கே இந்த இழிவான காரியம் நடக்குமானா ஆண்களுக்கு சிந்திச்சு பார்க்கணும், பெண்களும் சிந்திச்சு பார்க்கணும். ஏன் இவ்வளவு பைத்தியகாரத்தனமா ஒரு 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 நடிகன் பின்னாடி நீங்களாம் போயிட்டு இருக்கீங்கன்னு ஒண்ணுமே புரியல. நடிக்கிறாங்க அவன்.